தக்காளி நல்ல விலை போகும் தருவாயில் விளைச்சல் பாதிப்பால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளான ஜம்புகுட்டப்பட்டி, குள்ளனூர், மடத்தானூர், மேக்கலாம்பட்டி, கோட்டானூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கும் மேல் தக்காளி பயிரிட்டுள்ளனர். தற்போது தக்காளி கிலோ அறுபது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் நல்ல வளர்ந்து வந்த தக்காளி செடிகள் திடீரென வாடி சுருங்கி காணப்படுகிறது. போதிய விளைச்சல் இல்லாமல் இருப்பதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு கோடையில் பயிரிட்ட தக்காளி செடிகளை நன்கு தண்ணீர் பாய்ச்சி நல்ல முறையில் பராமரித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு திடீரென பரவலாக நல்ல மழை பெய்தது. அதிகப்படியான வெயிலிலிருந்து திடீரென சீதோதன நிலை மாறியதால் தக்காளி செடிகளால் அவற்றை தாக்கு பிடிக்க முடியாமல் வாடி வருகிறது. இதனால் விளைச்சல் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே விளைவதாகவும் செடிகளில் உள்ள தக்காளி சுருங்கி காணப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். சுருங்கிய தக்காளிகளை மிக குறைந்த விலைக்கே பெற்றுச் செல்கின்றனர். இதனால் தற்போது தக்காளி நல்ல விலை போகும் தருணத்தில் சீதோன நிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்பட்டு பெரும் நஷ்டம் ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இது குறித்து மடத்தானூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி சாந்தமூர்த்தி அவர்களிடம் கேட்டபோது, மூன்று ஏக்கரில் தக்காளி பயிரிட்டு சில லட்சங்கள் செலவு செய்துள்ளேன். கடந்த மாதம் ஒன்று டன் அளவுக்கு அறுவடை செய்த நிலையில் தற்போது மூணு அல்லது நான்கு பெட்டிகள் மட்டுமே அறுவடை செய்வதாக வேதனை தெரிவித்தார். என்னைப் போன்று பல விவசாயிகளுக்கும் இதே நிலை உள்ளது என தெரிவித்தார். வேளாண் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு விளைச்சல் நன்கு பெற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார்.